Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான Keerai Sambar தான் பார்க்க போகிறோம். Keerai பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி Sambar செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு 1/4 கப் அளவுக்கு மசூர் பருப்பு, இன்னும் ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. இது ரெண்டையும் 2-3 தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற விடுங்க. மசூர் பருப்புக்கு பதிலாக துவரம் பருப்பு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா குக்கரில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கூடவே இன்னும் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி லேசாக செவந்து வரட்டும். அது வரைக்கும் இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கொஞ்சம் பெரிய பீசஸாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியை லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி முழுசாக கரைஞ்சி வரணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினா மட்டும் போதும். அடுத்து இதில் 2 கைப்பிடி அளவில் பசலைக்கீரையை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பசலைக்கீரை மட்டும் இல்லை, வேறு எந்த கீரை வேணால் இந்த சாம்பாரில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கீரையை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கோங்க. கீரை லேசாக இந்த அளவுக்கு சுருங்கி வர ஆரம்பித்ததும் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுள்ள புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. புளியோடு சேர்த்து தண்ணியும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். அடுத்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு புளி மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அடுத்து நாம் வேக வச்சு எடுத்து வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கங்க. பாசிப்பருப்பை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வர மாதிரி தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கங்க. இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கங்க.
அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. இது பசலைக்கீரை அப்படின்றதுனால நமக்கு சாம்பார் கொஞ்சம் குழகுழப்பாகவே இருக்கும். ஒருவேளை சிறுகீரை அரைக்கீரை சேர்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சிறுகீரை அரைக்கீரை குழம்பும் நல்லா திக்காக சாப்பிட்றதுக்கு கன்சிஸ்டன்சி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த குழம்பு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டான அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய Keerai Sambar சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இந்த கீரை சாம்பாரை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.